யாரும் தான் இல்லையே.
ஆமா, வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். என்ன நினைத்தார்கள்?
சாப்பிடாம போகக்கூடாது.
ஆமா, நிறைய இருக்கு, போகக்கூடாது.
மரத்துல பழம் நிறைய இருக்கு, சாப்பிடாம போகக்கூடாது, நம்ம பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து போகணும் என்று மனதிலே நினைத்து, முதலாளி இல்லைன்னு நினைக்கல, கடவுள் இல்லை, காவலுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சாங்க.
ஆமா என்று அவர் மனதிலே நினைத்து, ஆமா,
நினைத்து முதலாளி இல்லைன்னு நினைச்சாங்க.
ஆமா நினைத்தார்கள்.
ஆனா ஆளுக்கு கொஞ்சம் பழத்தை பறிச்சாங்க, வயிறார சாப்பிட்டாங்க.
ஆனால் பறித்தார்கள், சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு விட்டு மூன்று பேர்களும் அப்படியே சாப்பிட்டதோட வந்திருக்கலாம்.
ஆமா, மூன்று பேர்களும் வந்திருக்கலாம்.
என்ன நினைக்காங்க?
என்ன நினைக்கிறார்கள்?
நம்ம பிள்ளைங்களுக்கும் கொண்டு போகணும் என்று ஆளுக்கு ரெண்டு பழத்தை பறித்தார்கள், வண்டியிலே ஏற்றினார்கள்.
கொண்டு போக வேண்டும் என்று பறித்தார்கள், வண்டியிலே ஏத்தினார்கள்.
இந்த வண்டியானது எங்க வருகிறது?
ஆமா, அது எங்க வருகின்றது?
சரி, என்ன போவோமா?
ஆ, போவோம் போவோம்.
நம்ம பிள்ளைங்களுக்கும் பறிச்சாச்சு, நம்மளும் சாப்பிட்டாச்சு.
ஆமா, கொண்டு சாப்பிட்டாச்சு.
மூன்று பேர்களும் ரெண்டு பழத்தை ஆளுக்கு ரெண்டு பழத்தை பறிச்சாங்க, வண்டியிலே வைத்தார்கள்.
மூன்று பேர்களும் பறித்தார்கள், வைத்தார்கள்.
வண்டியிலே வைத்து கொண்டு அண்ணன் தம்பி மூன்று பேர்களும் அவர் துவாள நகர் கடந்து திரும்புகிறாரே வடக்கு போகும், வீட்டுக்கு தான் போக வேணும், பனையே அறி பார்க்க வேணும், தொழில் அதையும் செய்ய வேணும், எடுத்து வந்த பழமதை தான் ஏற்றதொரு குழந்தைகளுக்கு இன்பமுடன் கொடுக்க வேணும் என்று சொல்லி மூணு பேரும் என்று சொல்லி அவர் ஏகி வரோட திசையோ
ஆமா, மூன்று பேர்களும் ஏ ஓ எண்டோ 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 யா ஏ டோ ரோ மூணு பேரோ சொல்லி மூணு பேரோ என்று சொல்லி மூணு பேரோ ஏகி வர நாடிலேயோ ஏ
ஏகி வரோட அண்ணன் தம்பி மூன்று பேரும் அழகுடனே ஏது செய்வா அந்த வழி பாதையாக வருகுதையா மாடதுதான் தோவாள நகர் கடந்து ஆரல்வா மொழியும் விட்டு காவல் கிணறு பாதையாக கட்டழக மூணு பேரும் மாயாண்டி நாடாரோடு சிவன் பெருமாள் நாடார் வைகுண்ட நாடார் வருகுதையா வண்டியது காவல் கிணறு தனை கடந்து காவல் கிணறு தனை கட ஏத்த பணங்குடியும் வருகுதையா.
ஆமா அரோ ஏ யா அந்தே ஏ ஏ ஏரோ ஏ ஆரோ ஆரோ தனை கடந்து காவல் கிணறு தனை கடந்து காவல் கிணறு தனை கடந்து பணங்கூடியும் வருகுதையாயே.
அங்க பணங்குடிக்கு வரும்போது பார்த்தாரே முதலாளி, இவங்க மூணு பேர்களும் தோட்டத்துல யாரும் இல்லை, நம்ம பறிச்சதை யார் பார்த்திருக்க போறா,
ஏ அதே ஆமா, யாருமில்லை. ஆ, ஒருத்தரும் பார்த்திருக்க மாட்டாங்க, ஒருத்தருக்கும் தெரியாது.
யாருக்கு தெரிய போகுது என்று மூன்று பேர்களும் அப்படியே வாராங்க.
ஆமா ஆமா வருகிறார்கள்.
எங்க வருகிறார்கள்?
எங்க வருகிறார்கள்?
தோட்டத்தை விட்டு
தோட்டத்தை விட்டு நகர் கடந்து
தோவாள நகர் கடந்து ஆரல்வாய் மொழி பாதை விட்டு காவல் கிணறு பாதையாக அப்படியே வாராங்க.
பாதை விட்டு பாதையாக வருகிறார்கள்.
வடக்கு முகம் திரும்பி பழங்குடிக்கு வாரபோது இவங்க பனங்குடி கிட்ட வந்திருக்காங்க.
ஆமா, வாரபோது ஆமா.
ஆனா
ஆனால்
தோவாளையில இருந்த தோட்டத்து முதலாளி மறுபடியும் தோட்டத்துக்கு வந்தார்.
ஆமா வந்தார்.
தோட்டத்துல வந்து பார்க்காரு, என்னடா இது, ஏதோ ஒரு வித்தியாசமா இருக்க, நாம இல்லாத நேரத்துல யாரோ தோட்டத்துக்கு வந்திருக்கிறாரு என்று சொல்லி அவர் பார்த்தா இந்த தோட்டத்தை தான் பார்க்கும் போது பார்க்கும் அங்க வத்தைக்காய் பழம் அதை தான்
பார்க்கின்றார். என்னடா இது, ஆமா ஆமா வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி ஆமா பார்க்கும் போது பழமாதைத்தான் யாரோ ஒரு
வழி போக்க யாரோ ஒருவர் பழம் அதுவும் பறித்திருக்கு பறித்து பழம் அதுவும் பறித்திருக்கு.
பறித்தீருக்கு திருக்கு திறந்தீருக்கு
அங்க பாதை அது திறந்திருக்கு திறந்து வழி பாதை அது திறந்திருக்கு திறந்திருக்கு
திருக்கு திறந்திருக்கு பழமதையும் பறித்திருக்கு பறித்தீருக்கு
என்ன பறித்திருக்கு.
பாதைய அது திறந்திருக்கு திறந்திருக்கு.
ஏ
ஏ
மூணு பேரும் இவங்க பணங்குடிக்கிட்ட வந்துட்டாங்க, வந்திருக்காங்க.
ஆமா வந்திருக்கிறார்கள்.
தோட்டத்து முதலாளி பார்த்தார்.
பார்த்தார்.
வெளியே போனவர் தோட்டத்துக்குள்ள வந்து பார்க்காரு, ஏதோ வித்தியாசமா இருக்கு.
பார்க்கின்றார். இருக்கு.
என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
ஆஹா, நாமல் இல்லாத நேரத்தில் தோட்டத்துக்கு யாரோ வந்திருக்கிறார்கள், வந்து யாரோ பழத்தை பறிச்சிருக்காங்க.
ஆஹா, இல்லாத நேரத்திலே வந்திருக்கிறார்கள். ஆமா பறித்திருக்கிறார்கள்.
தோட்டத்துல வந்து பார்க்காரு, பழம் பறித்திருக்கு, ஆனா பாதை திறந்திருக்கு.
பார்க்கின்றார். பறித்திருக்கு. ஆமா பானை பாத திறந்திருக்கு.
என்ன நினைக்காரு?
என்ன நினைக்கின்றார்?
ஆஹா, நாம இல்லாத நேரத்துல யாரோ
ஆஹா, ஆமா யாரோ ஒருத்தர் வந்து வந்திருக்கிறார்கள்.
தோட்டத்துக்கு வந்திருக்காங்க, வந்து
ஆமா வத் நம்ம வத்தக்காய் பழத்தெல்லாம் பறிச்சு சாப்பிட்ருக்காங்களே.
பறிச்சு சாப்பிட்டுருக்காங்க என்று சொல்லி அவர் என்ன நினைக்காரு?
ஆமா என்று சொல்லி அவர் என்ன நினைக்கின்றார்?
இவங்க மூணு பேரும் நினைச்சாங்க, காவலுக்கு யாரும் இல்லை, தோட்டத்துல யாரும் கிடையாது, ஆகையினால யாரும் கிடையாது
ஆமா யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
அப்போ அப்படின்னு நினைச்சு இவங்க ஈஸியா பழத்தை பறிச்சுட்டு வந்துட்டாங்க.
என்ன? ஆமா. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆனா அங்க தோட்டத்துல யார் காவலுக்கு இருக்கா?
ஆ யார் யார் காவலுக்கு இருக்கா?
இங்க இருக்கார் பாரு, மதியான கூட வாங்க வந்தவர்
ஆமா. ஆ அந்த வத்தக்காய் சுடலை மாடசுவாமி.
வத்தக்காய் மாடசாமி, சொடலை கிடையாது.
மாடசுவாமி. ஆமா.
ஆகையினால்
என்ன?
ஆமா
வத்தைக்காய் மாடசாமி அங்க காவலுக்கு இருக்கார்.
இருக்காரு இருக்காரு.
இது அவங்களுக்கு தெரியாது.
தெரியாது.
ஆனா பார்த்தார், தோட்டத்து முதலாளி பார்த்தார்.
ஆனால் ஆமா பார்த்தார்.
எங்க மாடசாமியை பார்த்து சொல்லுதாரு, ஏ ஐயா, ஏ மாடசாமி, உன்னை இங்க வச்சிருந்து என்ன பிரயோஜனம்?
சொல்லுகின்றார், ஏ மாடசாமி, என்ன செய்ய என்ன செய்ய?
நீ காவலுக்கு இருக்க இடத்துல யாரோ வந்து உன்னை நம்பித்தானே காவலுக்கு ஆள் போடாம இருக்க.
ஆமா ஆமா இருக்கேன் இருக்கேன்.
ஆனா நீ காவலுக்கு இருக்கும்போது யாரோ வந்து பழத்தை பறிச்சுட்டு போயிருக்காரே என்று சொல்லி இந்த மாடசாமியை பார்த்து
ஆமா, இருக்கும் பொழுது போயிருக்காங்களே. மாடசாமியை பார்த்து ஆமா அவர் என்ன சொல்லுகின்றார்?
அந்த தோட்டத்து முதலாளி அவர் என்ன சொல்லுகின்றார்? ஏ மாடசாமி, அப்படி களவு போகும் நேரத்தில நேரத்தில் நீ கண்மூடி இருந்தாயோ
என் மாடசாமியே நேரத்திலே ஆளே
என்று சொல்லி முதலாளி
வேலியே
எடுத்துரைக்கும் வேளையிலே அந்த மாடசாமிய பார்த்தல்ல, அந்த மாடசாமிய பார்த்தல்ல, அவன் கோபத்தோடு கேட்காரே.
ஆரே மாடசாமிய பார்த்தல்லவோ, அந்த மாடசாமிய பார்த்தல்லவோ அவர் கோபத்தில கேட்காரே.
ஓ கேட்காரே.
ஏ
அவன் ஆங்கார கோபம் கொண்டு
ஆண்டே
அழகு நல்ல முதலாளி இந்த காவலில் இருப்பதோரு இந்த கட்டழக மாடசாமியை ஏறிட்டு பார்க்க
ஆளி ஒரே ஆமியே ஆரே
அவன் ஏசுரானே பேசுரா,
ராரே
நீ காவலில கெட்டிக்காரு, உன்னை நம்பி விட்டதற்கு ஐயா தோட்டத்தில பழத்தை காணும் என்று சொல்லி முதலாளி அந்த என்று சொல்லி முதலாளியோ அவை எண்ணூறு ஆடை மனமாதியிலே
ஆரே அகே ஆனோ ஆளியே முதலாளியே அதிலே என்று சொல்லி முதலாளியே அவர் என்று சொல்லி முதலாளியே அங்க எண்ணூறாரே மனமதிலே.
முதலாளி
ஏ என்ன நடக்கின்றது?
என்ன நடக்கு? எங்க வருகிறார்கள்?
எங்க வருகிறார்கள்?
ஆனா தோட்டத்து முதலாளி பார்த்தார்.
ஆமா, முதலாளி பார்த்தார்.
ஏ மாடசாமி, உன்னை நம்பித்தானே நான் தோட்டத்தை விட்டுட்டு போனேன்.
ஏ மாடசாமி, ஆமா, ஆனால் இருந்தாயா, கண்ணு மூடிக்கொண்டிருந்தாயா?
ஆனா நீ காவல்ல இருந்தாயா இல்லைன்னா கண்ணை மூடி இருந்தியா? காவல்ல இருந்தாயா இல்லைன்னா கண்ணை மூடிட்டு இருந்தியா?
ஆமா, கண்ணு மூடிக்கிட்டு இருந்தாயா?
நீ இருக்கும் போது யாரோ ஒருத்தர் வந்திருக்கா, பழத்தை எல்லாம் களவாடி சென்றிருக்கிறார்.
ஆமா, வந்திருக்கிறார். ஆமா, வந்தாங்க.
இவங்க எடுத்துட்டு தான் வந்தாங்க பிள்ளைங்களுக்கு வேணும்னு.
ஆமா,
ஆனா பாக்குற தோட்டத்து முதலாளிக்கு அது எப்படி தெரியும்?
எப்படி தெரியும்? களவாண்டுட்டு வந்ததா தெரியும்.
ஆள் இல்லாத நேரத்துல சொல்லாம கொள்ளாம எடுத்துட்டு வந்தா அதுக்கு பேர் என்ன?
ஆமா, அவங்க தான் ஆளை தேடி பார்த்தாங்களா, ஆள் இல்லையே.
இல்லையே, அவன் சும்மா எல்லாம் வந்திருக்கணும்.
ஆமா, வந்திருக்கணும்.
பிள்ளைங்க மேல பிள்ளைங்களுக்கு கொண்டு போகணுமேனு ஆசை.
ஆமா, என்னய்யா?
அதுவும் பாரு, பிள்ளைங்களையும் பெண் பிள்ளைங்களுக்கு கொண்டு போகணும்னு ஆசை.
ஆமா, ஆசை ஆசை.
ஏன்னா என்னைக்குமே அப்பா அம்மார்களுக்கு
என்ன? ஆமா, பொம்பளை பிள்ளைங்க மேலதான் பாசம் அதிகம்.
பொம்பளை பிள்ளைங்க மேலதான் பாசம் அதிகமா இருக்கும்,
ஆஹா, பொம்பளை பிள்ளைகள் தான் அப்பா மேல பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க.
அதிகமா வச்சிருப்பாங்க.
ஆமா, இருந்தால் ஆ
அதே ஆண் குழந்தையா இருந்தா ஆண் குழந்தையா இருந்தா அம்மா மேலதான் பாசம் அதிகம்.
ஆமா ஆமா, அதிகமா இருக்கும், அதிகமா இருக்கும்.
அம்மாக்களுக்கு ஆம்பளை பிள்ளை மேலதான் பாசம் அதிகமா இருக்கும். அப்பா மூன்று பேர்களும் வரும்போதே என்ன நினைச்சிட்டு வந்தாங்க?
மூன்று பேர்களும் என்ன நினைத்து வருகின்றார்?
பழத்தை கொண்டு போகணும், பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தானே நினைச்சிட்டு வந்தாங்க.
ஆமா, கொடுக்க வேண்டும். ஆமா, ஆகையினாலே ஆமா மூன்று பேர்களும் என்ன நினைக்கிறார்கள்?
ஆகையினால ஆனா மூணு பேர்களும் என்ன நினைச்சாங்க? இவன் மூணு பேரும் காவல் கிணறு கிட்ட வந்திருக்காங்க.
ஆமா ஆமா மூன்று பேர்களுக்கும்
அங்க மூன்று பேர்களுக்கும் மூணு பேரும் தெரியாம முதலாளி சுடலை கிட்ட சொல்லுதாரு.
சொல்லுகின்றார்.
சுடலையா என் மாடசாமி கிட்ட சொல்லுதாரு, எப்ப உன்னை நம்பி விட்டதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட.
ஆமா, என்ன? ஆமா, என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டாய்.
நீ இங்க இருந்து என்ன பிரயோஜனம்?
என்ன செய்ய என்ன செய்ய?
ஒரு பலனும் இல்லை.
ஆமா, என் பழம்பூரம் போச்ச,
ஆகையினால நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
ஆனா நீ காவல்ல இருக்கும் போது யார் இந்த பழத்தை எடுத்து சென்றார்களோ அவங்க கிட்டயே போயிரு என்று இந்த வத்தக்கா மாடசுவாமியை யாரு அந்த தோட்டத்து முதலாளி இந்த வத்தைக்காய் மாடசுவாமியை கோபமா பேசுறான்.
ஆமா, இருக்கும் பொழுது எடுத்து சென்றார்களோ பொயிரு பொயிரு என்று. ஆமா, யார் யாரு? ஆமா, மாடசுவாமியை ஆமா ஏவி விட்டுட்டார்.
மாடசாமியை ஏவி விட்டுட்டான். போதும்ல அவருக்கு, அதுதான் போதுமே.
ஆமா, போதுமே போதுமே.
என்ன போதுமே? ஆனா மாடசாமியை ஏவனா அவர் தான் எப்போ எப்போ பண்ணிட்டு இருப்பாரு.
ஆமா ஆமா இருக்கார.
ஆனா ஒரே இடத்துல இருந்து அவருக்கு ரொம்ப போரடிச்சு போச்சு என்று.
ஆமா என்று. ஆமா ஆமா
ஆனா எங்கள் ஐயா இந்த வத்தைக்காய் மாடசுவாமி சொன்ன சொல் பொறுக்காமல் இவர் என்ன நினைச்சாரு?
மாடசுவாமியே பொறுக்காமல்.
சரி பிள்ளைங்களுக்கு தானே கொண்டு போறா, போனா போகட்டுமே, நம்ம என்ன பண்ணட்டும், கொண்டு போகட்டுமேனு இவர் நினைச்சாரு.
ஆமா ஆமா போகட்டும் போகட்டும், என்ன செய்யட்டும்? ஆமா ஆமா பொறுக்கவில்லை, முடியாமல் இந்த மாடசுவாமியே கோபம் கொண்டு அவர் என்ன செய்கின்றார்?
ஆனா முதலாளி கேட்ட கேள்வி இவருக்கு பொறுக்கலை. பொறுக்க முடியாமல் என் வத்தைக்காய் மாடசுவாமி அவர் ஆங்கார கோபம் கொண்டு அவர் என்ன செய்கின்றார்? அவர் இங்கிருந்து பார்த்தாரு.
ஆமா, பார்க்கும் பொழுது மூன்று பேர்களும் வரும் பொழுது
பார்க்கும்போது இந்த அண்ணன் தம்பி மூன்று பேர்களும் காவல் கிணறு தாண்டி வரும்போது வண்டி காவல் கிணறை தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா நவண்டு வருது.
வருகின்றது.
என் வத்தைக்காய் மாடசுவாமி அங்கே ஏறிட்டு பார்த்தாரையா பார்த்தாரையா.
மாடசுவாமியே ஆர்யா பார்த்தார் ஐயா.
ஏ
ஏ
அங்கை ஏற்றதொரு மூன்று பேர் மூன்று பேரையே
யாரோ அவர் ஏறிட்டு பார்த்தாரையா பார்த்தாரையா.
பார்த்தாரையா.
அவர் அண்ணன் தம்பி மூன்று பேரையே மூன்று பேரையே
அவர் ஏறிட்டு பார்க்கும்
போது
ஏற்றதொரு மூன்று
பேரோ
காய் மாடே
சாமி
எம் மாடசுவாமி பார்த்தவே
ஏ அலை
ரத்த ரத்தமாயே ரத்தமாயே
ஆயே ரத்தமாயே ஏ
ஏ அங்க எடுக்கிறாரே வாந்தியதை வாந்தியதையே
ரத்தோ நல்ல ரத்தோமாகே ரத்தோமாகே
ரத்தமாயே
அங்க எடுக்கிறாரே வாந்தி அதை வாந்தி அதையே.
வாந்தியதே.
ஏ
யார் பார்த்தா?
யார் பார்த்தார்?
என் வத்தைக்காய் மாடசுவாமி ஏறிட்டு பார்த்தா.
ஏறிட்டு பார்த்தார்.
ஏறிட்டு பார்க்கும்போது என்ன நடக்கு?
பார்க்கும்போது என்ன நடக்கின்றது?
பனங்குடியை தாண்டி மூணு பேரும் சந்தோஷமா வந்துகிட்டு இருக்காங்க.
வந்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன நடக்கு?
என்ன நடக்கின்றது?
இவர் மாடசாமி ஏறிட்டு பார்த்திருக்காரு.
பார்த்திருக்கின்றார்.
ஆனா பனங்குடியை தாண்டின உடனே அந்த வண்டி மாடானது பார்த்தார்.
ஆமா, தாங்கிய உடனே அந்த வண்டி மாடானது பார்த்தார்.
யாரு?
யாரு யாரு?
வத்தைக்காய் மாடசுவாமி பார்த்த உடனே அந்த மாட்டு வண்டியானது அப்படியே மூணு பேர்களுக்கும் ரத்தம் வாந்தி எடுக்கு.
பார்த்த உடனே வண்டியானது ஆமா இரத்த வாந்தியாக எடுக்கின்றது.
மூணு பேரும் முழிக்காங்க.
ஆமா, என்ன என்ன?
அப்பா இப்ப நீ சாதாரணமா வந்துகிட்டு இருக்கன்னு வை, அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது இருக்கும் ரத்தம் வாந்தி எடுக்கு.
ஆமா, இருக்கும் பொழுது ஆமா எடுக்கு.
எடுத்து ரத்த ரத்தமா வாந்தி வந்தா நீ என்ன நினைப்ப?
ஆமா, என்ன நினைப்ப? நான் ஆஸ்பத்திரிக்கு ஓடுவேன்.
இப்பமெல்லாம் ஆஸ்பத்திரி, அப்ப என்ன பக்கத்துல ஆஸ்பத்திரியா இருக்கும், போய் டக்குன்னு ஊசி போட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர்றதுக்கு.
ஆமா, கிடையாது கிடையாது. ஆஹா, பார்க்க முடியாதுல்ல.
ஆனா அப்போ அப்படியா உண்டு.
ஆமா, மூன்று பேர்களும்.
பார்த்தார்கள் மூன்று பேர்களும். ஏ தம்பி, ஆனா ஒருத்தருக்கு ஒண்ணு நடந்து இன்னொருத்தர் நல்லா இருந்தா பரவாயில்ல, ஆனா நம்ம மூணு பேருக்கும்
ஏ தம்பி, ஆமா, பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா, நம்ம அண்ணன் தம்பி மூணு பேருக்கும் ஒண்ணு போல ரத்த வாந்தி எடுக்கு.
ஒண்ணு போல ரத்த ரத்தமா வாந்தி எடுக்கு.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
சந்தேகமா இருக்கு, என்னன்னு தெரியலையே.
ஆமா, தெரியவில்லையே.
சரி, இடையில நிப்பாட்ட கூடாது,
நிப்பாட்டக்கூடாது, நேர வண்டியை வீட்டுக்கு கொண்டு போயிருவோம்.
வண்டியை கொண்டு போயிருவோம், வண்டியை எடுத்து வீட்டை பார்த்து போயிடணும் என்று சொல்லி அண்ணன் தம்பி மூன்று பேர்களோ வந்திருப்பது என் வத்தைக்காய் மாடசாமி என்று அறிந்தார்களா?
ஆமா, போயிடணும் போயிடணும். ஏ மூன்று பேர்களும் ஆ கிடையாது கிடையாது.
அவர் அந்த இடம் தரை கடந்து வரும்போது அவர் காவல் கிணற வீட்டை கடந்து பனங்குடியை தாண்டி வரபோது அண்ணன் தம்பி மூன்று பேர்களுக்கும் ஆகாத சகுனமானது அடுக்கடுக்கா வருகிறது.
வரும் பொழுது தாண்டி வாரபோது அடுக்கடுக்கா வருகின்றது.
அவர் பனங்குடியை கடந்து வாரபோது இந்த சாரையது எதிராளாச்சி, சர்ப்பமாது குருக்களாச்சி தலையில் வைத்து ஒரு வேளாறு எதிரவாரா அந்த இடம் தரை கடந்து அந்த அண்ணன் தம்பி மூன்று பேர் அவர் அன்புடனே வாரவோல் பயத்தோடு பயமாயே அவர்கள் பாங்குடனே வாராரே, எந்த பாங்குடனே
வாரபோது எதிராட்சியே வைத்து ஆரா வந்து யாரோ ஆதே ஆஹே ஆரே ஓதே யாயே
அவர் அந்த வழி பாதையாய் அவர் அனந்தவுடனே வாரவோ சொல்லாத சகுனமாது என்ன பொல்லாத சகுனமாது அவருக்கு சொல்லாம வருகுதையா.
ஓதே அதே நமதே உதையா பொல்லாத சகுனம் அது, பொல்லாத சகுனம் அது, சொல்லாம வருவதையா.
ஏ பொல்லாத அவருக்கு சொல்லாம வருகுதை. ஏ என்னை என்ன செட்டி தலையில் வைத்து ஒரு செட்டியாரு எதிரவா அவர் அத்தனையும் அதிகலே.
ஏ ஐத்தே வாரா ஓ
அண்ணன் தம்பி மூன்று பேர் அவர் வேக நல்ல வேகமாய் அவர் வண்டி மாட்டை தட்டி கொண்டு ஐயா வருகுதையா வண்டியாது என்ன பழங்குடி பாதை வீட்டு வையகம் எல்லாம் பெயர் விளங்கும் அழகு வள்ளியூர் தடை கடந்து வள்ளியூர் விளக்கு வீடு என்ன வள்ளியூர் விளக்கு வீடு அங்க வருகுதையா வண்டியாது.
யாரோ ஆஹே அதே அட்டே எங்கோ அந்தே விட்டே விட்டே வள்ளியூர் விளக்கோ விட்டு அங்க வள்ளியூர் விளக்கோ விட்டு அங்க வருவதையா வண்டியது.
ஏ வீட்டு ஏ
ஏ
வள்ளியூர் தடை கடந்து அங்க வருகுதையா வண்டிய
அந்தே அதே
அன்னை இடம் தடை கடந்து அண்ணன் தம்பி மூன்று பேரும் அழகு ரோஸ்மியாபுரம் விளக்கு வீடு என்ன மாவேடி பாதையாய் அவர் மகிமையுட வாரா.
அந்தே யாரோ டே ஆயே ஆரே அது.
அழகாக மாவடி விளக்கு வீட்டு அப்படி வரக்கூடிய நேரத்தில் கண்ணாடிக்காடு அருகிலே வந்தவுடனே என் வண்டி மாயாண்டி அதாவது கண்ணாடிக்காடு அருகிலே வந்தவுடனே ஆனால் என் வத்தைக்காய் மாடசுவாமி பார்த்தார்.
ஆமாம், வரக்கூடிய நேரத்திலே வந்தவுடனே மாயாண்டி வந்தவுடனே
நீ மாட்டு வண்டி இருக்க போய் தானே போய்கிட்டே இருக்க, இரு உன்னை என்ன எப்படி தேட வைக்க பாரு என்று அந்த வண்டி மாடுகளை ஏறிட்டு பார்த்தார்.
பார்த்தார். ஆமா ஆமா என்று பார்த்தார்.
ஏறிட்டு பார்த்த உடனே வண்டி மாடு அதுக்கு மேல ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டேங்குது.
பார்த்த உடனே ஆமா, எதுக்கு எதுக்கு ஆமா
ஏன் கை கால்கள் எல்லாம் வந்து வண்டி மாடு அந்த இடத்திலேயே படுத்தது.
படுத்தது.
பார்த்தார்கள் மூன்று பேர்களும்.
மூன்று பேர்களும்
எப்ப வண்டி மாடு எந்திக்கு எப்பதான் எந்திக்கின்னு பாப்போமே என்று வண்டியில இருந்த வத்தைக்காய் பழத்தை எடுத்து வெட்டி பார்க்கும் போது என் வத்தக்காய் மாடசாமி செய்த வேலையானது அந்த பழமெல்லாம் அது எப்படி இருக்கு ஐயா?
பாப்போம் பாப்போம் என்று பார்க்கும்போது வேலையானது ஆமா எப்படி எப்படி இருக்கையா ஓடுதையா அம்பாளம் அதுதான் செய்த வேலையே
அது ரத்தம் போல ஓடுதையா. ஏற்றதொரு பழம் அதுதான் என் மாடசுவாமி செய்த வேலை அந்த வத்தைக்காய் பழம் அது. அதை வெட்டி அங்க பார்க்கும் போது அது ரத்த நல்ல ரத்தமாய் அங்க இருக்குதையா பழம் அதுதான்.
ஆயே
அந்த பார்த்தாரே மூன்று பேர் பார்த்தாரே மூன்று பேர் அவர் பதறி வெல்ல ஓடி வாரார்.
யாரோ யாரோ பார்த்தாரே மூன்று பேரோ, அங்க பார்த்தாரே மூன்று பேரோ, அங்க பதறி எங்கே ஓடி வாரா.
மூன்று பேரோ மூன்று பேரோ ஓடி வாரார்.
ஏ
அவர் கண்ணாடி காடு விட்டு அந்த கட்டழக மூணு பேரோ அவர் பதறி மெல்ல தானடிது.
ஏ யாரோ
இது என்ன இருக்க என்னாயோ ஐயா, எந்த ஒரு தேவதையோ அங்க எண்ணி எண்ணி மூணு பேர் அவர் வாராரு வேகமாய்.
ஏ ஆச்சோ ஐயோ யாரோ ஆயே
அவர் பதறி மெல்ல தானடிது.
தே
என்ன பாங்குடனே மூணு பேர் அவர் வீட்டுக்கு தான் வாரபோது நேர பழத்தை வெட்டி பார்த்தாங்க.
யாரோ ஓதே. ஆமாம் ஆமாம்.
பழம் ரத்த சிவப்பா இருக்கு. அண்ணன் தம்பி மூன்று பேர்களும் இது என்ன எந்த தேவதைன்னு தெரியவில்லையே, யாருடைய சோதனையோ தெரியலையே.
மூன்று தெரியவில்லையே தெரியவில்லையே.
யாருக்கனவே ரத்த ரத்தமா வாந்தி எடுத்தாச்சு.
ஆமாம்.
வண்டி மாடு ஒரு அடி நகர மாட்டுக்கு.
நகரமாட்டுக்கு.
ஆனால் இப்ப பழத்தை வெட்டி பார்க்கும் போது பழம் ரத்த சிவப்பா இருக்கு என்று அண்ணன் தம்பி மூன்று பேர்களும் எப்படி வாரார்கள்?
ஆமாம். பார்க்கும்போது இருக்கின்றது. ஆமா. மூன்று பேர்களும் எப்படி வருகிறார்கள்
அவர் தப்பி தோமளைத்தோம் என்று தானே அந்த மூணு பேர் ஓட்டமும் பெருநடையா ஓட்டமும் பெருநடையா அங்க ஓடி வாரார் மூணு பேரோ.
என்று யாரோ அடையா நடையா யாரோ ஓட்டமும் பெருநடையா, அவர் ஓட்டமும் பெருநடையா, அங்க ஓடி வாரார் மூணு பேரோ.
ஓடையா ஓட்ட நடையா ஏ அவர் பொட்டல் நகர் வந்தல்ல அங்க புகழுடனே பார்த்தபோது பொட்டலுக்கு ஒரு வழியா தப்பிச்சோம் பழச்சோம்னு வீட்டுக்கு ஓடி வந்தாங்க.
ஏ அரோ ஓதே. ஆமாம்.
ஓடி வந்து வீட்டுல பார்க்காங்க.
வந்து பார்க்கிறார்கள்.
என் வத்தைக்காய் மாடசுவாமி பார்த்தார்.
பார்த்தார்.
எப்படியாவது உங்ககிட்ட ஒரு நிலையை வாங்காம விட மாட்டேன், நீ செய்த தவறுக்கு அந்த முதலாளி என்ன உன் மேல ஏவி விட்டுருக்கான் என்று நம்ம வந்திருப்பது அவனுக்கு தெரிய வைக்கணுமே என்று சொல்லி என் வத்தைக்காய் மாடசுவாமி அவர் ஆடுகளை மாடுகளை மாடு அழகு நல்ல மாடசுவாமி அவர் அடிக்காரே மாடசுவாமி அவர் ஆடு மாடு அத்தனையோ ஐயா ஆடு மாடு அத்தனையோ அது அடுத்தடுத்து இறக்குதையா.
விடமாட்டேன். ஆமா ஆமா என்று. ஆமா ஆமாம். மாடசுவாமியே ஆடுகளையே சாமியே சாமியே தேனையோ ஆடு மாடு அத்தனையோ அத்தனையோ இறக்குதையா.
ஆடு மாடு அத்தனையோ அது அடுத்தடுத்து இறக்குதையா.
ஏ
அங்க பார்த்தாரே மூன்று பேரும் ஏ தம்பி, நம்ம வீட்டுக்குள்ள ஏதோ அதிசயமா நடக்கு, என்னன்னு தெரியலையே.
ஆமாம், நடக்கின்றது, தெரியவில்லையே.
வரும்போது ரத்த வாந்தி எடுத்தோம், மாடு வண்டி மாடு நகரல. இப்ப வீட்டுல வந்து இருக்கலாம்னு பார்த்தா நமக்கு சொந்த மாடு ஆடு மாடு அத்தனையும் அடுத்தடுத்து இறந்திருக்கு என்று சொல்லி சேரன் மகாதேவியில வந்து குறி பார்க்கும் போது அந்த குறிகாரி இடத்திலேயே வத்தைக்கா மாட சுவாமி அவர் ஆன போல அலறுதாரே, அவர் ஆதாளி போடுதாரே, அவர் பூனை போல பதுங்குதாரே என புகழ் பெரிய மாட சுவாமி.
ஆமா ஆமாம் ஆமாம் என்று சொல்லியே பார்க்கும்போது மாடசுவாமி ஏ ஏ ஐயே ஏ
அந்த குறி அந்த குறிகாரி குறியதியில ஏற்றதோரு மாட சுவாமி அவர் ஆன போல அலறுறாரே, ஏ அலறுறாரே, ஏ அழகு பிள்ளை மாட சுவாமி
ஏ ஏ ஐயாளருராரே ஐயாளருராரே ஓடிய ஓடிய அப்படியே ஆன போலே அலறுறாரே.
ஐயா அலறுறாரே.
என் அழகு பிள்ளை மாடசாமியே.
ஏ
ஏ
அங்க பார்த்தாளே குறிகாரி, ஏ வத்தேக பலமதை.
ஐயே.